வணக்கம் உழவன் மகடு நேயர்களே. நம்முடைய அன்னையும் பூமி அன்னையும் ஒன்றுதான் நமக்கு. இதோ அந்த வலியின் கவிதை பாடலாக உங்களிடத்தில் பிடித்திருந்தால் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். வாருங்கள். என்ன பெத்த அம்மா, என்ன பெத்த அம்மா, 10 மாதம் சுமந்தவளே என்ன பெத்த அம்மா, உசுருக்கு உசுர கொடுத்து உசுருக்காக வாழ்ந்தவளே என்ன பெத்த அம்மா, என்ன பெத்த அம்மா, நல்ல வாழ்க்கை வாழலையே என்ன பெத்த அம்மா, ஆளில்ல காட்டுக்குள்ள என்ன பெத்த அம்மா, அவரு செடி அறுத்தவளே என்ன பெத்த அம்மா, நிழலோரம் ஒதுங்காம என்ன பெத்த அம்மா, நெல்லெடுத்து கொடுத்தவளே என்ன பெத்த அம்மா, கடல் போல கடலை செடிய என்ன பெத்த அம்மா, அந்த கடலைய காட்டினிலே காத்து சேர்த்தவளே அம்மா, கூழோ கஞ்சியோ என்ன பெத்த அம்மா, ஓடி ஓடி உழைச்சு கொண்டு வந்த அம்மா, பல நேரம் பல வாரம் பல காலம் அம்மா, சூரியனுக்கு நீ பலியான அம்மா, காய்கின்ற சூரியனும் உன்னை தானே காஞ்சா, உடம்பெல்லாம் உதிரத்தை உறிஞ்சிதானே எடுத்தான், பாழா போன மழைய நம்பி வெத வெதச்சி பொட்டல் காடை ஆக்கியதே பொல்லாத சூரியனும், கையால தண்ணி அரைச்சி என்ன பெத்த அம்மா, கவலையாகி போனாயே என்ன பெத்த அம்மா, பெருமூச்சு வெப்பத்துல மூக்குத்தி உருகுதடி, மழைய நம்பி பயிரை வச்சு மண்ணாகி போனதடி, கரும்பு காட்ட போட்டாலும் என்ன பெத்த அம்மா, கரிஞ்சிதான் போகுதே என்ன பெத்த அம்மா, முள்ளு செடியும்.
கள்ளிச்செடியும் என்ன பெத்த அம்மா, மல மலன்னு வளருதே என்ன பெத்த அம்மா. பட்டணத்தான் வந்தானே கூறு போட்டானே, பட்டணத்தான் வந்தானே கூறுதானே போட்டானே, கூறு போட்டு கூறு போட்டு கூற்றமாகி போனானே. விதைச்ச நிலம் இப்போ அடுக்கு மாடி ஆச்சுதடி, அயலான் மொழி பேசும் தொழிற்சாலை ஆச்சுதடி. சோறு போட்ட தெய்வத்தை தான் கூறு போட்டாச்சு, சோறு போட்ட தெய்வத்தை தான் கூறு போட்டாச்சு. சொத்துக்காக எங்கே செல்வோம் என்ன பெத்த அம்மா. உயிருக்கு உசுர கொடுத்த என்ன பெத்த அம்மா, உயிரான நிலத்திலேயே உசுறு போகுதம்மா, உயிரான நிலத்திலேயே உசுறு போகுதம்மா. உழவன் உழப்பு மறைஞ்சு போச்சுதம்மா அம்மா, 10 மாதம் சுமந்தவளே என்ன பெத்த அம்மா. உசுரே போகுதம்மா பூமி தாயே அம்மா, உசுரே போகுதம்மா பூமி தாயே அம்மா. நன்றி. தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.